அறுசுவை உணவு அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழ் சமூகம் ரொம்ப நாளா சொன்ன விஷயம். ஆனா அப்ப தினம் உட்காந்து ஆறு சுவையும் உள்ள டேஸ்டா உட்காந்து அடிச்சு கட்டணுமானா அப்படி கிடையாது. ஆறு சுவைகளுக்கு பின்னாடியும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்கு. நாங்க திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்றது, ஒரு நாற்பதுகள் தாண்டுறீங்க அப்படின்னா இனிப்பையும் உப்பையும் குறைச்சிக்கோங்க, புளிப்பையும் காரத்தையும் மிதமா வச்சுக்கொள்ளுங்க. ரொம்ப சுருன்னு காரமான மிளகா வச்சு சாப்பிட்றேன், மிளகா வைக்கிற பிசைஞ்சு சாப்பிட்றேன்னு சாப்பிடாதீங்க, ரொம்ப புளிப்பா இருக்கணும். மிதமான புளிப்பு காரம், கசப்பையும் துவர்ப்பையும் கூட்டிக் கொள்ளுங்க. ஸோ இனிப்பு உப்பு குறைங்க, கசப்பு துவர்ப்பு கூட்டிக் கொள்ளுங்க, புளிப்பு காரத்தை மிதமா வைத்துக் கொள்ளுங்க. இந்த சுவைக்கு பின்னாடி எல்லாம் ஒளிந்திருக்கிறது பூராமே நலக்கூறுகள் தான். இப்போ புளிப்பு அப்படின்னு சுவை வருதுன்னா அந்த புளிப்பு சுவைக்கு பின்னாடி ஏதோ ஒரு அமிலம் இருக்கும். புளியை கரைக்கிறீங்கன்னா டாட்டாரிக் அமிலம் இருக்கும், தக்காளியை கரைக்கிறீங்கன்னா ஆக்சாலிக் அமிலம் இருக்கும், எலுமிச்சம்பழம்னா சிட்ரிக் அமிலம் இருக்கும், கொடம்புளின்னா ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட் இருக்கும். அப்போ அந்த ஒரு ஒரு அமிலத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு. அது எந்த அளவுக்கு வேணும் வேணான்னு இருக்கணும். அதே மாதிரி கசப்பு அப்படின்னா கசப்பு வந்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு சுவை. ஆனா நம்ம மாறி போய் இனிப்பு கொண்டாடுறோம். ஏன்னா இனிப்பு நமக்கு மூளையில மணி அடிக்குது, என்டார்பின்ஸ் வருது, அதனால இனிப்பை கொண்டாடுறோம். ஆனா இனிப்பு இள வயதுல மிகச்சிறப்பானது, திசுக்களை வளர்க்கறதுக்கு, ஆற்றல் கொடுக்கறதுக்கு அது நல்லதுதான். ஆனா கசப்பு அப்படி இல்லை. கசப்பு நோயவே வெளியே அகற்றக்கூடியது. கசப்புல ஒண்ணு கசப்பு சுவை வருது அப்படின்னாலே அதுல வந்து சப்பினாய்ட்ஸோ ஃபீனால்ஸோ பாலிஃபினால்ஸோ அது மாதிரி இருந்தாதான் அந்த கசப்பு சுவை இருக்கும். அப்ப அந்த கசப்பு சுவைக்கு பின்னாடி மருத்துவ குணம் ஒளிஞ்சிருக்கிறதுனாலதான் வேம்பை உலகு கொண்டாடியாச்சு. இன்னைக்கு நிலவேம்பை மிகப்பெரிய அளவுல கொண்டாடுறது, கறிவேம்பு கருவேப்பிலை அதை கொண்டாடுறது, வெந்தயத்தை கொண்டாடுறதுலாம் அந்த கசப்புக்கு பின்னாடி உள்ளது. சோ உணவு பழக்க வழக்கத்துல கசப்பு துவர்ப்பை கூட்டி சாப்பிடணும், இனிப்பு உப்பை குறைச்சிக்கணும், நம்ம வச்சிடணும். சரி, இதெல்லாம் மட்டும் சாப்பிட்டா மட்டும் பத்துமானா உடலுக்கு உழைப்பு வேணும். ஆஹ் பத்தாயிரம் வருஷமா அரிசி சாப்பிட்டோம் சார், அன்னைக்கு மூணு வேளையும் அரிசி தான் சாப்பிட்டோம், அன்னைக்கெல்லாம் சக்கரை வரல, இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு சாப்பிட்டா இப்படி வருதுன்னு சண்டை பிடிக்கிறாங்க. அன்னைக்கு பத்தாயிரம் வருஷமா வந்து இப்ப நான் வந்து இங்க டாலஸ்க்கு வரணும்னா கிட்டத்தட்ட எத்தனை குதிரை ஏறி எவ்வளவு கப்பல்ல வந்து எப்படி வந்து இங்க வரணும், பன்னெண்டு மணி நேரத்துல சர்ற நீங்க வந்து இறங்கி அப்புறம் டெஸ்லா கார்ல இறங்கி வீட்டுக்கு வந்து உட்கார்ந்தோன்னா எனக்கு உடல் உழைப்பே இல்லை. அப்போ நான் வந்து ஒரு மணி நேரம் வந்து அதுக்கான பயிற்சி செய்யணும். வந்துட்டோம், நமக்கு நேற்று பூரா நடக்கல, இன்னைக்கு போய் ஏரியை சுத்தி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்தோம். ஸோ அப்படி உடல் பயிற்சி ஒவ்வொரு நாளும் இனிமேல் மெனக்கெட்டுத்தான் எடுத்துக்கணும். ஸோ உடல் பயிற்சி மிகச்சரியா இருக்கணும். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். நல்லா நடை வச்சுக்கோங்க, ஓடுங்க, நீச்சல் அடிங்க, ஏதாவது ஒண்ணு பிசிக்கல் ஜும்பா பண்ணுங்க, ஜிம் பண்ணுங்க, ஏதோ ஒண்ணு பண்ணி உடல் வேர்க்கக்கூடிய தன்மை வச்சுக்கோங்க. சித்த மருத்துவத்திலையும் சரி, ரொம்ப திரும்ப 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 அவங்க வந்து ஏழு உடற்கட்டுகள்னு சொல்லுவோம். ஏழு உடற்கட்டுனா சாணம், செந்நீர், ஊன், கொழுப்பு, என்பு, மூளை, சுக்கிலம் அல்லது சோனிதம்பாங்க. இந்த ஏழு உடற்கட்டுகளும் சீரா வைத்து கொண்டாதான் நமக்கு வந்து நோய் இல்லாம இருக்க முடியும். அது கரெக்டா இருக்கணும் அப்படின்னா மிகச்சரியான பயிற்சிகள் வேணும். ஸோ உணவு, உடல் பயிற்சி ரெண்டு இருந்தா மட்டும்தான் நோயை வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும்.